ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, TVK தலைவர் விஜய் அவர்கள் தன் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடக்க உள்ள நிலையில் ஏன் மதுரையை தேர்வு செஞ்சார் உங்களுக்கு தெரியுமா? அதற்கு முன்னாடி சில விஷயங்களை பார்ப்போம். வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் TVK தலைவர் விஜய் அவர்களுக்கு ஓட்டு பேங்க் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதனாலேயே தன் விழுப்புரத்தில் உள்ள விக்கிரவாண்டிங்கிற இடத்த முதல் மாநாட்டை நடத்தினார். அந்த மாநாட்டுல ஏகப்பட்ட சில குளறுபடி நடந்ததாக சொல்லப்படுகிறது. என்னன்னா, அந்த மாநாட்டுல வந்த தொண்டர்களுக்கும் மக்கள்களுக்கும் தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டதாக, ரொம்ப சிரமப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் அந்த மாநாடு முடிந்து அவங்க போகும்போது அந்த போகிற பாதை குறுகிய பாதையாக இருப்பதால் பேருந்து போக சிரமப்பட்டு அவங்க வீடு போய் சேரவே தாமதமாக ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனாலேயே விஜய் அவர்கள் இந்த மாதிரி சிரமத்துக்கு மக்கள் ஆளாகக்கூடாதுக்காண்டியே மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை உள்ள பாரபத்தி என்கிற இடத்த இதுக்காண்டியே 500 ஏக்கர் இடத்தை ஒதுக்கி மாநாடு நடக்க திட்டமிட்டிருக்காங்க. அந்த 500 ஏக்கர் உள்ள இடத்த 300 ஏக்கர் அளவுக்கும் மக்கள்களுக்கும் தொண்டர்களும் எந்த சிரமமும் இல்லாம உட்கார அளவுக்கு ஏற்பாடு செஞ்சதாக கூறப்படுகிறது. மீது உள்ள 200 ஏக்கர் அளவுக்கு போக்குவரத்து வசதிகளுக்காகவும் பார்க்கிங் செய்வதற்காக அந்த இடத்தை ஒதுக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் 100 மீட்டர் அளவுக்கு பிரம்மாண்டமான ஸ்டேஜ் அமைச்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் 200 மீட்டர் அளவுக்கு விஜய் அவர்கள் ராம்ப் வாக் நடந்து வர அளவுக்கு ஸ்டேஜ் அமைச்சதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான LED லைட்டுகள் அமைச்சதாக சொல்லப்படுகிறது. முக்கியமா பாதுகாப்புக்கு காவலர்கள் மட்டுமில்ல, அந்த கட்சி தொண்டர்களும் பாதுகாப்பு குழுவினராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்துக்கு 1.5 லட்சம் மக்கள் வருவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமா 1,25,000 ஆண்களும் 25,000 பெண்களும் வருவதாக சொல்லப்படுகிறது. முக்கியமா விஜய் அவர்கள் சொல்லிவிட்டார், முக்கியமா இந்த கூட்டத்திற்கு கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் வரக்கூடாது என்று. இதைத்தான் முதல் மாநாட்டிலும் அவர் சொன்னார், இரண்டாவது மாநாட்டிலும் அதான் சொல்கிறார். அதற்கப்புறம் விஜய் ஏன் இந்த மதுரையை தேர்வு செஞ்ச காரணம் என்னன்னா, விஜய் அவர்களுக்கு முதன் முதலாக ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டதே இந்த மதுரையில் தானாம். அதற்கப்புறம் விஜய் அவர்கள் புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்ட 2 திரைப்படங்கள் மதுரையை சுற்றி எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனாலேயே மதுரை மக்களுக்கும் விஜய்க்கும் நெருக்கம் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் மதுரையில் உள்ள கட்சியின் தொண்டர்களும் மதுரையில் விஜய் அவர்களை போட்டியிடுங்கள் சொல்வதாக சொல்லப்படுகிறது. இதனாலேயே விஜய் அவர்கள் மதுரையில் மாநாடை அமைத்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். அதுக்கப்புறம் இந்த மாநாடை மக்கள் எந்த சிரமமும் இல்லாம போன தடவை நடந்த தவறு வந்து நடக்காம இருக்க இந்த பிரம்மாண்டமா அந்த மாநாடை நடத்துறதுக்கு அங்கங்க சில சிறப்புகளை செஞ்சிருக்கார். முக்கியமா விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார், என்ன கோரிக்கை வைக்க போகிறார் என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், மக்களாகிய நீங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பா அவர் என்ன பேசுங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.